கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் ஏழாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம். ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிற போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? நன்மையானவைகளை கொடுக்கிற கர்த்தர், நன்மையானவைகளை கொடுக்கிற பிதா. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். கடவுள் நமக்கு செய்கிற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், கடவுள் நமக்கு போதிக்கிற எந்த ஒரு போதனையாக இருந்தாலும், கடவுள் நாம் பயணிப்பதற்காக நமக்கு காட்டுகிற எந்த வழியாக இருந்தாலும் அதில் நிச்சயமாக தவறோ அதில் கெடுதலோ இருக்கவே இருக்காது. அதில் எந்த தீமையும் அணுகாது. நிச்சயமாகவே அது நன்மையானதாகத்தான் இருக்கும். அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. என்றைக்கு கர்த்தர் நமக்கு நன்மையானதை தருவார் என்கிற அந்த முழு விசுவாசத்தோடு நாம் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை நாம் தொடர்ந்து பயணிக்கிறோமோ அப்பொழுது எல்லாமே நமக்கு நன்மையானதாக கர்த்தர் செய்வார். இந்த வேத வசனம் என்ன சொல்லுதுன்னா, பொல்லாதவர்களாகிய நீங்கள், நம்மளை சொல்கிறார், இந்த உலகத்தில் பொல்லாப்பான மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பொல்லாங்கனுடைய, அதாவது பிசாசானவனுடைய வழிகளை பின்பற்றுகிற அநேக மக்கள் இருக்கிறாங்க. நாமும் கூட சில நேரங்களில் பிசாசனோட வழியை பின்பற்றுகிறோம். ஆசை வந்துடுது, பேராசை, பணம் சேர்த்தணும், பொருள் சேர்த்தணும், நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு கல்யாணத்தை பண்ணணும், ஒரு பிரம்மாண்டமான வாகனங்கள் வாங்கணும் அப்படி சொல்லி உலகத்தின் அதிபதியாகிய பொல்லாங்கனுடைய பேராசை சில நேரங்களில் நம்முடைய இருதயத்துக்குள்ளே வந்துடுது. இன்றைக்கு ஊழியக்காரர்கள் கூட என்ன நினைக்கிறாங்கன்னா, நிறையா, அதாவது கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் இருக்கக்கூடிய கூட்டத்தில் பேசணும், நாம் போடுற வீடியோவை லட்சம் பேர் பார்க்கணும், நாம் சொல்லுகிற வார்த்தைகளை எல்லாரும் கேட்கணும், திருச்சபையில் இருக்கிற அத்தனை பேரும் நமக்கு கீழ்ப்படியணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே தவிர தான் அதற்கு தகுதியானவர்கள் அப்படின்னு நான் நினைக்கிறதில்லை. அப்போ இந்த பொல்லாத பொல்லாங்கனுடைய சிந்தனை, பேராசை நம்ம எல்லாருக்குள்ளேயும் வருது. அப்படிப்பட்ட சிந்தனையுள்ளவர்களாகிய நீங்கள், நம்மளை சொல்கிறார், அப்படிப்பட்ட சிந்தனையுள்ளவர்களாகிய பொல்லாப்பு செய்யக்கூடியவர்களாகிய நீங்களே உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்கள் பெற்றெடுத்து வளர்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாரிசுகளுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல விஷயத்தை, நல்ல ஈவுகளை கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களே. என் பிள்ளை நல்லா இருக்கணும், நான் நான் வந்து கூலி வேலை செஞ்சாலும் என் பையன் பிள்ளை நல்லா உயர்ந்த ஒரு ஸ்தானத்துக்கு வரணும், நான் வந்து இப்படி அழிஞ்சு போனாலும் என் பிள்ளை நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி தன்னோட பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க விரும்புகிறீங்களே, பொல்லாதவர்களாகிய நீங்களே. அப்போ இந்த உலகத்துக்கே நல்லவர், இந்த உலகத்தை உண்டாக்கினவர், ஒரு மனிதன் கூட கெட்டு பாதாளம் போகக்கூடாதுன்னு நினைக்கிறவர், ஒருவன் கூட பிசாசனோட கையில் சிக்கி பரலோகத்தை இழந்து விடக்கூடாது என்று நினைக்கிற பரிசுத்த பரமபிதா தன் சொந்த மகனையே இந்த உலகத்துக்கு அனுப்பி எல்லாரும் முகம் தெரியாத உங்களுக்காக எனக்காக எத்தனையோ கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்தில் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பின்னால் இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் இந்த உலகம் இருக்க போகுதோ அத்தனை ஆயிரம் ஆண்டு காலத்திலும் வரக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்காக, ஒவ்வொரு மனுஷிக்காக அவர்கள் பாவத்தில் விழுந்து விடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய ஜீவனையும் தன்னுடைய இரத்தத்தையும் சிந்தி கொடுத்து பரிசுத்தமான வார்த்தைகளை இந்த வேதத்தில் எழுதி அது நமக்கு போதனைகளாக அமைய வேண்டும் என்று கொடுத்து போயிருக்கிறாரே, அவ்வளோ பரிசுத்தமான பிதாவாகிய தேவன் நமக்கு கெடுதலை தருவாரா? இல்லை நமக்கு தீமையை தான் அனுமதிப்பாரா? யோசிக்கணும். அன்பானவர்களே, பொல்லாதவர்கள் கூட இப்படி நல்ல ஈவுகளை கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் சிந்திக்கிற போது பரலோகத்தில் இருக்கிற பரிசுத்தமான பிதா என்ன செய்வாருங்க? நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயமல்ல. அப்போ நாம் நாம் அவரிடத்துல நம்மை அர்ப்பணித்து பொல்லாத காரியங்களை விட்டு விலகி, பொல்லாத சிந்தனைகளை விட்டு விலகி, பொல்லாத செயல்களை விட்டு விலகி அவரிடத்துல நாம் மனம் முகந்து அழுது மனசை வெறுமையாக்கி அவர்கிட்ட கேட்குறோன்னு வைங்களேன், நன்மையான ஈவுகளை தருவார், நன்மையான காரியத்தை நமக்கு கட்டளையிடுவார், நன்மையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு நிச்சயமாகவே கொடுப்பார். அன்பானவர்களே, பொல்லாதவர்கள் கூட நன்மையை செய்கிறப்போ பரிசுத்தம் உள்ளவர் பரலோகத்தின் தந்தை நீங்களும் நான் கெட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஒரு தகப்பன் தன் சொந்த மகனுக்கு மட்டும்தான் செய்வான். ஆனால் பிதாவாகிய தேவன் அப்படி அல்ல. இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற ஒவ்வொரு மகனுக்காக, பிறந்திருக்கிற ஒவ்வொரு மகளுக்காக நிச்சயமாகவே அவர் நன்மையான ஈவுகளை தருவார். எதை செஞ்சாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொரு செயலிலும் ஆண்டவரை முன்வைத்து அவரிடத்தில் ஒப்படைத்து, ஆண்டவரே நீர் எங்களுக்கு நன்மையானதை செய்யும் சொல்லி ஆண்டவரோட சமூகத்தில் கேட்குறப்போ கர்த்தர் நிச்சயமாகவே இன்றைக்கு நன்மையை கட்டளையிடுவார். அது அதிக நிச்சயம்னு சொல்கிறேன்.
பொய்யில்லை, ஏனோ தானோன்னு சொல்ல, நிச்சயிக்கப்பட்டது என்ன? அவர் நமக்கு நன்மையை தருவது. கண்டிப்பாக இந்த நாளிலும் கூட எனக்கு அன்பானவர்களே, இந்த அனுதின உணவின் வழியாக கர்த்தர் சொல்லுகிற காரியம், தேவ சமூகத்தில் பிதாவாகிய தேவனிடத்தில் நாம் கேட்கிற போது அவர் இன்றைக்கு நன்மையான ஈவுகளை, நன்மையான எண்ணங்களை, நன்மையான செயல்களை உங்களுக்கும் எனக்கும் கட்டளையிடுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. ஆண்டவரே, நாங்கள் உம்மிடத்தில் கேட்கிற போது நீர் நன்மையான ஈவுகளை தருவீர் என்பதை நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் தீமைகளை வெறுத்து, பொல்லாப்புகளை வெறுத்து, பொல்லாத சிந்தனைகளை வெறுத்து, நாங்கள் எங்களை வெறுமையாக்கி முழுமையாய் உம்மிடத்தில் ஒப்படைத்து நீர் கொடுக்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்ள நீர் கிருபை பாராட்டும். தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் போதனைகளும் இயேசு கிறிஸ்துவின் வசனங்களும் எங்களை எப்பொழுதும் பரிசுத்தமாக்கட்டும். கிறிஸ்து இயேசுவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.